வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று நாம் பார்க்க இருப்பது சருமம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் யாருக்கு தொந்தரவு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு சனி இணைந்திருந்தாலோ, குரு சனி நேருக்கு நேர் பார்த்து கொண்டாலோ, குருவை சனி 3 மற்றும் 10ஆம் பார்வையில் பார்த்தாலோ இவர்களுக்கு சர்மம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கும். இதற்கு கும்பகோணம் அருகில் இருக்கும் மகாலிங்கேஸ்வரர் கோயில், திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயிலை தரிசித்து பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தி பரிகாரம் செய்து கொண்டால் நோய் கட்டுக்குள்ளோ அல்லது முழுமையாக குணமடைவதோ நிகழும். மேலும் இந்த நோயினுடைய பாதிப்பு அவரவருடைய ஜாதகத்தின் பலம் பலவீனத்தை பொறுத்தது. நன்றி, வணக்கம்.